சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து இப்போ பேரண்ட்ஸ் மீட்டுக்கு கண்டிப்பாக அம்மா வீடியோ கால் எதுவும் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே நேராக வித்யா கிட்ட ஹெல்ப் கேட்க போகிறாங்க ரோஹிணி. ஸோ நான் இந்த மாதிரி மாஸ்க்கு, கண்ணாடி எல்லாமே போட்டுக்கிறேன், விக்கும் போட்டுக்கிறேன், நீ எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துரு, ஏன்னா வாய்ஸ் பேசினா கூட கண்டுபிடிச்சிருவாங்க, நீ பக்கத்தில் நின்று வாய்ஸ் பேசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அவங்களுமே வித்யா பண்ணிடுறாங்க. இப்போ வீடியோ கால் மூலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கிருஷி இந்த பக்கம் உட்காந்து, ஐயோ இது என் அம்மா வாய்ஸ் மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்ல அவங்க பாட்டி கிருஷியோட வாயை மூடிக்கிறாங்க. அண்ணாமலை எட்டி எட்டி பார்க்குறாரு, என்னது இது, ஃபாரின்ல இருந்தாலும் வீடியோ காலுக்கு இல்லாமல் மாஸ்க் போடுவாங்க, என்ன ஒன்றுமே புரியலையே, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு யோசிச்சு இது முத்து அண்ட் மீனா இந்த இவங்களுக்குமே தெரிய வருது. என்னங்க இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்க, என்னமோ நடக்குது, நான் நினைக்கிறேன் அந்த கிறிஷோட அப்பா வந்து யாராக இருக்கும் அப்படின்னா உங்கள் அண்ணன் மனோஜா கூட இருக்குங்க அப்படின்னு முழிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து எப்படி மீனா சொல்கிற, அப்போ அம்மா யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த ஜீவாவை தான் இருக்கும் அப்படின்னு மீனா வந்து ரோஹிணிக்கே ஐடியா தருவாங்க போல் இந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரோஹிணி வந்து மாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா மீனா இப்படி ஒரு ஐடியா கொடுத்துட்றாங்க. ரோஹிணியும் அதே மாதிரி கடைப்பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து டிராஃபிக் போலீஸ் அருணுக்கும் முத்துக்கும் பிரச்சனை வருது. அடித்தடி சண்டையில் அருணோட பாக்கெட்டை கிழிச்சிடுறாரு முத்து. கடுங்கோபத்தில் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனால் மீனாவோட தங்கச்சி இருக்காங்க. இன்றைக்கும் பிரச்சனை, அவனுக்கும் எனக்கும் ஒத்தே வரல, யார் அது, யார் தான் இப்படி உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுன்னு ஃபோட்டோ எடுத்து காட்டினா மீனாவோட தங்கச்சிக்கு பேரதிர்ச்சி. இது எங்கள் மாமா இல்லை அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க, வெளியில் சொல்ல முடியல. ஸோ இதனால ஐயோ ரொம்ப கோவப்பட்டுருவாரோ, அவருக்கு பொண்டாட்டியோட தங்கச்சின்னு நமக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.